Hi friends, Siva Ayali சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா இந்திரா வந்து நடந்த விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கபிலனை பற்றி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க தப்பு தப்பாக. ஸோ அது எல்லாத்தையுமே போட்டு யோசிக்கிறாங்க. ஒரு வேளை ஒருத்தங்க சொன்னால் பரவாயில்லை, அவன் நம்ம தம்பி வேணும்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் பார்க்குறவங்கெல்லாம் இப்படி கபிலன் வந்து தப்பான தொழில் செய்ததாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா கபிலன் வந்து தப்பானவன் தானா அப்படின்னு இந்திராவுக்குள்ளே ஒரு கேள்வியில ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அயலியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. Ayali ரொம்ப நல்ல பொண்ணு, யார் மேலேயும் வீண் பழி போட மாட்டா. அதே போல தங்கச்சி வெறுக்க ஒதுக்குனாலும் தன்னுடைய தங்கச்சி தான் அப்படின்னு ரித்திகா மேலேயே அவ்வளோ பாசமா இருக்கிற பொண்ணு. அப்படிப்பட்ட பொண்ணே வந்து சொல்றான்னா கண்டிப்பா அந்த கபிலன்ல வந்து ஏதோ ஒரு தப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் கபிலன் என்ன தப்பு பண்ணிருக்கான் அப்படின்னு நாம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி இந்திரா அந்த இடத்துல பிளான் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரித்திகாவோட சித்தியும் அத்தையும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக நம்ம Ayali வந்து காஃபி போடுறாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ஓவரா பேசுனதுக்காக நல்லா காஃபில வந்து நல்லா காரத்தை போட்டுடுறாங்க. ஸோ நம்ம ரித்திகாவோட சித்திக்கும் அவங்களோட அத்தைக்கும். அப்போது Ayali வந்து காஃபியை கொடுத்ததும் உடனே ரித்திகாவோட சித்தியும் அத்தையும், இங்கே பாரு, இந்த வீட்டில் நீ இதுக்கு தான் தகுதியான ஆள், சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நீ ஒரு வேலைக்காரி தான். இங்கே பாரு ரித்திகா, நீ இனி யோசிக்கவே தேவையில்லை, இவ ஒரு வேலைக்காரியாக நினச்சிக்கோ அப்படின்னதும் சிவாவும் அயலியும் அந்த இடத்துல செம காண்டாகிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரித்திகாவோட அத்தையும், ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், இவ தான் சமையல் பார்க்குறது, வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கா, அப்படி பார்த்தா இவ கண்டிப்பாக இந்த வீட்டோட வேலைக்காரி தான் அப்படின்னு கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்திரா வராங்க. இந்திரா வந்ததும் இவங்க அவ்வளோ பேரும் அமைதியாயிடுறாங்க. வாங்க எப்போ வந்தீங்க அப்படின்னு போது இப்போதாங்க வந்தா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, இருங்க மேடம் உங்களுக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இஞ்சி டீ போட்டுட்டு வரேன் அப்படின்னுட்டு Ayali வந்து இந்திராவுக்கு இஞ்சி போட்டு கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து காஃபியை குடிச்சிட்டு, Ayali காஃபி இன்னைக்கு வழக்கத்தை விட ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னதும், ஆமா Ayali ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு இந்திராவும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்திரா எங்க இருக்கீங்க, குடிங்க, Ayali ரொம்ப நல்லா காஃபி போடுவா அப்படின்னதும், ஆமா ஆமா எங்க வீட்லயும் இப்படியான வேலைகள் தான் பார்த்துட்டு இருந்தா அப்படின்னு அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ஜாட மாடையா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் காஃபியை குடிச்சிட்டு துப்ப முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே இரும ஆரம்பிச்சிடுது, ரெண்டு பேருமே இருமிட்டு இருக்காங்க. உடனே ரித்திகா வந்து, அம்மா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொறையேறிடுச்சு அப்படின்னு அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க.
இந்திரா இருக்கிறதால எதுவுமே அவங்களால பேச முடியல. அப்போ சிவாவும் அயலியும் அந்த இடத்துல சிரிக்கிறாங்க. சரி சம்மந்தி, இதுக்கு மேலே எங்க இருக்கேலா, எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம் சம்மந்தி, டைம் ஆச்சு அப்படின்னு போது எங்க காஃபியே குடிக்கலையே. இல்லை சம்மந்தி, முக்கியமான வேலை இருக்கு, கிளம்புறோம் அப்படின்னு வீட்டை விட்டு வெளியில வந்து அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா வந்து என்னம்மா அது இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ள போறேன்னா என்னம்மா அர்த்தம் அப்படின்னு போது, ஐயோ ரித்திகா, அவ கோஃபில ஏதோ காரப்பொடியை சேர்த்திருக்கா ரித்திகா, அப்படியே மண்டையெல்லாம் வெடிச்சிருச்சு அப்படின்னு போது என்னம்மா சொல்ற? ஆமா எல்லாரும் காஃபி நல்லா இருக்குன்னு குடிக்காங்க, நாங்க மட்டும் நல்லா இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா அந்த இந்திரா அயலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவா, அதை விட அமைதியாவே வெளியில வந்துடலான்னு தான் வெளியில வந்துட்டோம். இங்க பாரு, அவ இப்போ சாதாரண Ayali கிடையாது, ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்கா ரித்திகா. நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணியே தெரியா, உன் அத்தை கூட சேர்ந்து அவளை எவ்வளவு சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் விரட்டி அடிச்சிரு அப்படின்னு போதும். அம்மா அந்த இந்திராவை கைக்குள்ள போட்டு தானே இந்த ஆட்டம் ஆடுறா, அந்த இந்திராவே அவளை விரட்டும்படி நான் பண்ண இல்லை, நான் உங்க பொண்ணு ரித்திகா இல்லை அப்படின்னதும் சரிம்மா பார்த்து பக்குவமா நடந்துக்கோ அப்படின்னுட்டு நம்ம ரித்திகாவோட சித்தியும் அத்தையும் அம்மாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரித்திகா வந்து ஏ Ayali, என் அம்மா குடிச்ச காஃபில என்னடி என்ன காரப்பொடியை கலந்தா அப்படின்னு போது, என்ன ரித்திகா இப்படி பேசுற, இங்கே பாரு டவுட்டாக இருந்தா நீ ஏன் குடிச்சு பார்த்துக்கோ அப்படின்னதும் உனக்கு இருக்குடி அப்படின்னு செம்ம டென்ஷனாக கத்திட்டு ரித்திகாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரித்திகா வந்து ரூமுக்கு வந்ததும் கபிலன் வந்து ரித்திகாவை ஒரு போலீஸாவே பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, வழக்கம் போல ரொமான்ஸா பேசுவீங்க, இன்னைக்கு ஒரு மார்க்கமா பாக்குறீங்க அப்படின்னு போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரித்திகா, நீ கையில ஒரு பொருளை வச்சு சுத்திட்டே இருந்தியே, ஆமா அதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு போது, என்ன பேசிட்டு இருக்க, அது வெறும் டம்மி, அந்த இந்திராணியோட குழந்தை வச்சிருந்தா அதை தான் வாங்கி எடுத்தேன், அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு போது உடனே அந்த இடத்துல நம்ம கபிலன் வந்து ரிலாக்ஸ் ஆகுறாங்க. என்ன இவ ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றா அப்படின்னா அது டம்மி போல, நாம தான் ரித்திகாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ரித்திகா வந்து போலீஸ் இல்லைன்னா நம்ம சந்தேகப்பட்ட மாதிரி கண்டிப்பா அந்த சிவாவை தான் இருப்பான். ஏன்னா அவனோட ஹைட்டு வெயிட் எல்லாம் பார்த்தா கண்டிப்பா அவன் போலீஸா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. இது நாம எப்படி கன்ஃபார்ம் பண்ணி அந்த வர்மா கிட்ட மாட்டி விடுறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கபிலன் வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கபிலன் Ayali கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எங்கால என் அப்பான்னு நிரூபிக்கிறதுல தொல்லை, அங்கால உன் அம்மா பிரச்சனை, இங்கால உங்க குடும்பமே பிரச்சனையா இருக்கு Ayali, ஏன் இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? இங்க பாருங்க சீனியர், எனக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, அது எல்லாமே பழகிடுச்சு. அதுக்காக நம்மளோட ஆம்பிஷனை வந்து நம்ம கைவிடக்கூடாது. முக்கியமா நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற இல்லைங்கிற உண்மை யாருக்கும் தெரியவே கூடாது அப்படின்னு போதும், ஆமா Ayali, நான் எக்காரணத்தை கொண்டு அந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இந்திராணி வந்து Ayali வந்து கூப்பிடுறாங்க. இங்கே பாரு Ayali, நான் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன். ஒருவேளை நீ சொல்ற மாதிரி கபிலனுக்கும் அந்த அந்த இல்லீகலான கேங்குக்கும் ஏதோ உண்மையிலேயே லிங்க் இருக்கும்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு போது, ஐயோ இந்திராணி மேமுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு போல இருக்கே அப்படின்னு Ayali அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அப்போ உடனே Ayali வந்து யோசிக்கிறாங்க, இந்திராணி மேமுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க சட்டப்படி தான் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. இதனால பாதிக்கப்பட போறது நம்ம ரித்திகா வாழ்க்கை. நம்ம கபிலன் வந்து ரித்திகாவை உண்மையிலேயே காதலிக்கிறான். ஸோ அவனை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி முடியலன்னா தான் நாம வந்து சட்டப்படி போகணும். அதனால இப்போதைக்கு இந்திராணி மேமுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லா அப்படின்னுட்டு உடனே நம்ம Ayali என்ன சொல்றாங்கன்னா, சரி மேம் நீங்களே பார்த்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, இதுல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னுட்டு Ayali அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உடனே நம்ம இந்திராவுக்கு சந்தேகமாவே இருக்கு, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா, அன்னைக்கு என்னன்னா அப்படி சொன்னா, ஒருவேளை தங்கச்சி வாழ்க்கைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு தான் Ayali இப்படி பேசிட்டு இருக்காளா, ஒண்ணுமே புரியலையே. ஃபர்ஸ்ட் கபிலனுக்கும் அந்த கேங்குக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இது சாதாரணமா விடக்கூடிய விஷயம் கிடையாது. எப்படியாச்சும் கபிலனுக்கும் அந்த வர்மாக்கும் எதுவும் தொடர்பு இருக்காண்டு நம்ம கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி இந்திராணி அந்த இடத்துல அதிரடியா முடிவெடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா Ayali கூட ரொம்ப நல்ல டச்லேயே இருந்துட்டு இருக்காங்க. நம்ம இந்திராணியோட குழந்தை. இதை பார்க்குற ரித்திகா செம கடுப்பாகி, ஏய் இந்த குழந்தைக்கு என்ன விஷயண்டி பண்ணி வச்சிருக்க, எப்ப பார்த்தாலும் இதை குடிச்சாதான் உன் கூடவே ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம Ayali வந்து, இங்க பாரு ரித்திகா, குழந்தைய பார்த்து ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவ என் கூட வந்து பழகுறா, நீயும் அன்பா நாலு வார்த்தை பேசுனீன்னா உன் கூடயும் ஒட்டிட்டு இருப்பா, அதுக்காக இப்படி இல்லாம பேசுவேன், இங்க பாருடி அவ அம்மா இந்திராணி மாதிரி தானே அவளோட குழந்தை இருக்கும், கூடிய சீக்கிரமே எல்லார்கிட்டையும் சொல்லி உன்னை அவங்களே விரட்டி அடிக்க வைக்கல, என் பேரு ரித்திகா இல்லைங்கிற மாதிரி சவால் விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.